ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இருந்தேன். ஆனால் வந்து எதுவுமே எனக்கு வந்து அவங்களாம் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான உண்மையான விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம முயற்சி பண்ணி பார்த்துக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாச்சு. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து எல்லாரையும் வந்து நம்பிக்கையாக வந்து இவங்க நம்மளுக்கு செய்வாங்க பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு போக போக வந்து எல்லாமே வந்து சரியில்லாது அப்படின்னு நடக்கிறப்போ நம்ம அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு போகிறது தான் வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளுக்கு செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, சரி நம்ம பழைய வேலையிலே இருந்திருக்கலாம், அந்த பழைய வேலையை நம்ம பார்த்துருந்தாலே வந்து நம்மளுக்கு எல்லாம் வந்து கிடச்சிருக்கும், நம்ம வந்து இப்போ அவசரப்பட்டது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, நம்மளுக்கு வந்து கிடைக்கணும் இருக்கிறது கிடைக்கும், நம்ம அதனால் நீ அதையெல்லாம் முயற்சி பண்ணுறத விட்டுறாத, நம்மளுக்கு கண்டிப்பாக முயற்சிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், நம்மளுக்கு அது இருந்தாலே போதும், எல்லாமே நம்ம சமாளிச்சுக்கலாம், சமாளிக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னோடனே, ஆமாம் அது சொல்கிறீங்கம்மா, இருந்தாலும் நம்ம பணம் வாங்குறப்போ ஈஸியாக வாங்கிடுறோம், ஆனால் அது கொடுக்கணுங்கிறப்ப நம்மளுக்கு அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தானே தெரியுது அப்படின்னோடனே, அது புரியுதுமா, நான் இல்லைங்கலை, எல்லா இடங்கள்லையுமே வந்து வாங்குறப்ப பண்ணுறப்ப நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டம் இல்லாமல் எதுவுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது, கஷ்டப்படுறதுனால நம்மளுக்கு ஒன்றும் இதாகிட போகிறதில்ல, எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கு புரியாமல் இல்லை, எந்த விதத்துலேயுமே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் நம்ம சமாளிக்கிறதுக்கான தைரியம் நம்மளை சார்ந்ததாக தான் இருக்கணும் ஒரு சில விஷயங்களில். உனக்கு அதுதான் நான் சொல்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்மளால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரையும் வந்து நம்ம மாற்றிக்கவோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ நம்ம பேசி இது பண்ணிக்கவோ முடியாது. நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம ஓரளவு சமாளிக்கிறதுக்கான தைரியங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான், என்னால் வந்து இதுக்கு மேலே என்னால் வந்து எதையும் இப்போ சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் அதெல்லாம் வந்து இப்போதைக்கு பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதையும் வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம யோசிக்கிறது தான் இப்போ முக்கியமாக இருக்குது. ஏன்னா யோசிக்காமல் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செஞ்சிடுறோம். ஆனால் அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறப்ப நம்மளால் வந்து எதையும் வந்து சொல்ல முடிகிற மாதிரி இல்லைல்ல அப்படின்னோடனே, அம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை. ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். அந்த கவனமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயமுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நம்மளால் எதையுமே வந்து தேவையில்லாத விஷயங்களை நோக்கி நம்ம கொண்டுட்டு போனோம்னா வாழ்க்கையை அதில் நமக்கு தான் வந்து பாதிப்பே தவிர அவங்க எதுவும் பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல அப்படின்னோடனே, அம்மா அது சொல்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை. இருந்தாலும் வந்து அவங்க அந்த நேரத்தில் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல நம்மளை அப்படின்னோடனே, அம்மா அது பேசியிருக்க கூடாது தான், எனக்கு புரியுது தான். பேசுகிறதுனால எதுவும் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, அவங்க பேசுனது வந்து தப்பு தான்மா, எனக்கு புரியுது அப்படின்னோடனே, அதை தான் நானும் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம பண்ண தப்பு தான் இது இப்படி அப்படிங்கிற மாதிரி.